Veera Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் விஜயை வந்து இந்த பக்கம் தமிழ் அடித்ததுக்கப்புறமா இந்த பக்கம் நீங்கள் கிளம்பி போங்க, உங்களை யாராவது சந்தேகப்பட போகிறாங்க, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க. மாறன் வந்து பேசாமல் இவளை வந்து எங்கேயாவது ஊரை விட்டு அனுப்பிடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் சும்மா இருடா, இப்போதைக்கு வந்து இவளை இந்த ரூமில் வந்து உட்கார வச்சுருவோம், அவன் பக்கத்தில் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறது வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இந்த ஒரு இடத்துல வந்து செல்வத்தையும் மேலே ஒரு ரூமில் வந்து விஜயும் வந்து அந்த பக்கம் ரூமு கதவை வந்து சாத்திட்டு இந்த பக்கம் வந்து ஃபங்க்ஷன் தடபுடலாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம் இந்த பக்கம் கண்மணிக்காக. அந்த சமயத்தில் விஜய் வந்து டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. ஏன்னு சொன்னேன், ஓ என்னை இந்த ரூமில் வந்து நிப்பாட்டி வச்சுட்டா நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, மொதல் வேலையாக போய் கண்மணிக்கியோட அந்த சந்தோஷத்தையும் சரி இந்த குடும்பம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அதை முதல்ல வந்து கெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட போய் வந்து, அக்கா என்னக்கா ரொம்ப சந்தோஷமாக வந்து ராகவன் கூட வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க போல், அப்போ இத்தனை நாள் வந்து என்கிட்ட வந்து எல்லாம் பொய் சொல்லி என்னை ஏமாற்றி நீங்கள் புருஷன் பொண்டாட்டியாக வந்து ரெண்டு பேரும் மொத்த குடும்பமும் என்னை ஏமாற்றலான்னு பார்த்துட்டு இருந்தீங்களா அப்படின்னா, ஆமாம் உன்கிட்ட வந்து நீ என்னமோ நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீங்களும் இந்த குடும்பத்தை பழிவாங்க தானே வந்தீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு எனக்கு வந்து என் புருஷன் வந்து ரொம்ப முக்கியம், அவர் எந்த தப்பும் செய்யலை, உனக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்குது, வாங்க மொத்த குடும்பத்துக்கும் வந்து இன்றைக்கி நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணி கையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் ஹாலுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு, என்ன எல்லாரும் வந்து அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம், மொத்த குடும்பமும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மாறன் வந்து சரி ராகவன் ரெண்டு பேரும் வந்து இந்த செல்வத்தை அழைச்சிட்டு போகிறதுக்காக இந்த பக்கம் போயிருக்கனால அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து வீட்டில் இல்லை. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக வந்து சொல்கிறாங்க முத்துலட்சுமி கிட்டக்க, ஏம்மா உங்களுக்கும் சரி கண்மணிக்கும் சரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமையே இருக்குது. கண்மணி நான் சொல்கிறேன் இப்போ நல்லா தெரிஞ்சுக்க, உங்கள் அண்ணனோட எல்லா பிரச்சனைக்கும் இப்படிலாம் இல்லாமல் உங்கள் கூட வந்து பிரிஞ்சிருக்கிறதுக்கு ஒரே காரணமே உன் புருஷன் மட்டும்தான், வேறு யாரும் காரணம் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து நீ சொல்கிறதெல்லாம் வந்து நம்பணுங்கிறதுக்கு எனக்கு என்ன அவசியம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும், இந்தாங்க நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து காட்டிடுறாங்க கண்மணி கிட்டக்க. என்ன உங்கள் புருஷன் கூட வந்து இவ்வளோ தூரம் வந்து சந்தோஷமாக இருக்கேன் அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ வாயே திறக்க மாட்டேங்கிறீங்க. இத்தனை நாள் வந்து என்னமோ என் மேலே கோவப்பட்டு நான் குடும்பத்தை வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னீங்களே, ஆனால் யார் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்காங்கன்னு இப்போயாவது புரியுதா? உங்கள் புருஷன் ராகவன் மட்டும்தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா சொன்னோன்னே இந்த பக்கம் கண்மணி வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் உடனே வந்து இந்த பக்கம் வீராவும் சரி வள்ளி எல்லாரும் வந்து சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க பேசுகிறது வந்து எதுவுமே வந்து தெரியாமல் அப்படியே அமைதியாக இருக்காங்க. அம்மா பாருங்கள், உங்கள் பொண்ணுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து அவங்க பதிலே பேச முடியாத நிலமையில இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கும் இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொன்னோன்னே அப்போ வீரா எல்லா விஷயத்தையும் சொல்லாமல் உங்ககிட்ட வந்து மறைச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி போகிற போக்கில் வந்து வீராவையும் சேர்த்து இந்த பக்கம் கண்மணி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் எதுக்காக இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பிருந்தா வந்து பிடிச்சி வேறமாக தள்ளி விடுறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் விஜயை என்ன இங்கே பாரு, என்னை தள்ளி விட்டுட்டா எல்லா உண்மையும் வந்து மறைஞ்சிருமா என்ன, ஒரு நாள் வந்து உங்கள் அக்காவுக்கு வந்து தெரிய வேண்டியது என் மூலமாக இப்போ தெரிஞ்சிருச்சுன்னு நீ நினச்சிக்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரனும் வந்து வெளியில் ஃபோன் பேசிகிட்டு இருக்கனால அவருக்கு இங்கே என்ன விஷயம் நடக்குதுங்கிறது ராமச்சந்திரனுக்கு வந்து தெரியாது. அந்த சூழ்நிலையில தான் கண்மணி வந்து கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு அழுதுட்டு இருந்தவங்க இதுக்கப்புறமும் நம்ம இங்கே இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணி வந்து கோவமாக வந்து வெளியில் கிளம்புறாங்க. உடனே வந்து வீரா கையை பிடிச்சிட்டு அவசரப்படாத கண்மணி, இந்த நிலைமையில நீ வந்து இப்படிலாம் வந்து வெளியில் போகக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாம், அவ சொல்லிட்டான்னு நீ மாட்டுக்கு வந்து பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு விடுதி, இதுக்கப்புறமும் வந்து நீயும் மறைச்சிட்டல்ல என்கிட்ட எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ அமைதியாக இருந்திருக்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வந்து பிருந்தாவும் வந்து அக்கா அவசரப்படாதக்கா, கையை பிடிச்சிட்டு வந்து ரெண்டு பேரும் வந்து வீராவும் சரி ரெண்டு பேரும் வந்து கண்மணிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே கையை உதறிட்டு போகிறப்ப வந்து அம்மா நீயாவது சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப இதை என்கிட்டையும் சொல்லாமல் நீங்கள் எல்லோரும் வந்து அமைதியாக இருந்திருக்கீங்க, அவளுக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்துலட்சுமியும் வந்து கண்மணி கூட அப்படியே வந்து போகிறாங்க. அந்த சூழ்நிலை தான் இங்கே வந்து எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கோவப்படுறாங்க. இதை என்ன என் கூட சண்டை போடுறதெல்லாம் வந்து எப்போ வேணாலும் சண்டை போட்டுக்கலாம், உங்கள் அக்காவுக்கு வந்து சொல்லக்கூடாது தெரியக்கூடாதுன்னு நினச்சி என்னை தடுக்க பார்த்தேல்ல, அதுக்கான முத அடி தான் இதெல்லாம், போ போ போய் முதல்ல வந்து உன் அக்காவை வந்து எங்கே போயிட போகிறா, இல்லை எங்கேயாவது வந்து வேறு ஏதாவது அதிரடியாக ஒரு விஷயத்த செஞ்சிட போகிறா, போய் வந்து முதல்ல அவளை சமாதானம் பண்ணுற வழியை பாரு, என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு வராத அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் விஜியும் சரி விஜியோட அம்மாவும் வந்து நக்கலாக வந்து பிருந்தாவை பார்த்து வீராவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு உடனே இங்கே கண்மணி வந்து ஆரம்பத்துலேருந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து யோசித்து பார்த்துட்டு மாறன் மேலே வந்து எந்த தப்பும் இல்லைங்கிறது இப்போ அவன் தேவையில்லாமல் அவனை வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்படுத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இந்த பக்கம் இப்படி வந்து எனக்கு வந்து கூடவே இருந்து இப்படி ஏமாற்றிட்டாரே அப்படின்னு சொல்லி ராகவன் மேலேயும் செம கோவத்தில் அப்படியே வந்து வண்டியில் வந்து யோசிச்சுக்கிட்டே வந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அண்ணனை நினச்சி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க கண்மணி. அதோட வந்து சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.